Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய இருபத்தி மூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்துடைய ஏழாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய சனிக்கிழமை சாதாரணமாக இருக்கக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. நூறு வருடங்களுக்கு மேலே சக்தி வாய்ந்த ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சக்தி வாய்ந்த சனிக்கிழமை? எல்லா சனிக்கிழமை போல தானே இந்த சனிக்கிழமையும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எல்லா சனிக்கிழமையும் போல இந்த சனிக்கிழமை கிடையாது. இன்றைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதசியானது வந்திருக்கு. ஏகாதசிங்கிறது ஒவ்வொரு தமிழ் மாதத்துலையும் வர்றது தானே, அது என்ன இன்றைய நாள் வந்திருக்கிறது ரொம்ப ஸ்பெஷல்னு நீங்கள் கேட்கலாம். மார்கழி மாதத்துல வந்திருக்கக்கூடிய ஏகாதசி, இந்த ஏகாதசி வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடப்படுது. இந்த ஏகாதசி ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பெருமாள் கோவில்கள்லையும் சொர்க்கவாசலானது திறக்கப்படும். அதை விட இன்றைய நாள் ஏகாதசி சனிக்கிழமை வந்திருக்கிறது. இந்த சனிக்கிழமையில வந்திருக்கக்கூடிய இந்த திதி ஏகாதசி தான் நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி வந்திருக்குன்னு சொல்லப்படுது. அதனால இன்றைய ஏகாதசியில இன்று நாம இதெல்லாம் செய்தால் பிறப்பில்லாமல் இருக்கக்கூடிய நிலையை வந்து அடையலாம் என்று சில பரிகாரங்கள் மூலியமா குறிப்பிடப்படுது. அந்த பரிகாரங்கள் என்ன, அதை இன்றைய நாள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைய நாள் என்ன மாதிரியான விஷயம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாம் தெரிஞ்சு அந்த விஷயத்தை அப்படியே செய்திடுங்க. ஸோ பெருமாளுடைய அருளால் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரம் சரியாகும். பெருமாளுடைய அருள் சரியாவதற்கு தான் இன்றைய நாள் நான் இதை வந்து செய்ய சொல்கிறேன். அதாவது பெருமாளுடைய அருள் நமக்கு சரியாகிறதுக்குன்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே பெருமாள் மூலிமா சரியாகிறதுக்கு இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்ய சொல்கிறேன். சரி வாங்க, என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணான இன்றைய நாள் வைகுண்ட ஏகாதசி சனிக்கிழமை திருவிழாவாக கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பான விசேஷமாக சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளில் வந்திருக்கிறது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. அதனால இன்றைய நாள் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு எல்லா பெருமாள் கோவில்கள்லையும் சிறப்பு வழிபாடு ஆராதனைகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. மேலும் இந்த வைகுண்ட ஏகாதசி விழா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிறதுலே மிகவும் சக்தி வாய்ந்த விழாவாக கருதப்படுது. விரதங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உயர்வான விரதமாக கருதப்படுவது இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம்தான். மேலும் இதை அனுஷ்டிப்பவர்களை பிறப்பில்லாத பேரின்ப நிலைக்கு கொண்டு செல்லக்கூடியது என்று இந்த விரதத்துடைய மகிமையானது சொல்லப்படுது. அதே போல பரந்தாமனுடைய திருவடிகளை அடைய செய்வதும் இந்த வைகுண்ட ஏகாதசி தான். நித்திய வைகுண்ட வாசத்தை நாம் அளிக்கிறதுக்கு, நம்ம வாழ்க்கையில பெறுவதற்கு இந்த ஏகாதசி விரதம் ரொம்ப முக்கியமானது. மது கைடபவர்களுடைய வேண்டுகோள் படி இந்த விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய எல்லா அடியவர்களுக்கும் பரந்தாமன் சொர்க்கவாசலை திறந்து வைகுண்ட பதவியை அளிக்கிறார் என்பது ஒரு ஐதீகமாகவும் சொல்லப்படுது.
அதே போல் மற்ற மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசி திதிகளை காட்டிலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி தான் ரொம்ப உயர்வான ஒரு ஏகாதசியாக கருதப்படுது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசியில் பெருமாள் வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட இன்றைய நாள் ஒரு நாளாவது பெருமாள் வழிபாடு செய்தால் சகலவிதமான நன்மைகளையும் பெற முடியும். அதை விட மற்ற மாதங்கள் ஏகாதசி விரதம் இருந்த பலனையும் இந்த ஒரு நாளில் வந்து பெற முடியும். அதுதான் இந்த ஏகாதசியுடைய மகிமை. மார்கழி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி திதியில அனுஷ்டிக்கப்படக்கூடிய ஏகாதசி விரதமே வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடப்படுது. மேலும் மேலும் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளை எண்ணி இந்த விரதம் இருக்க விரும்புபவர்கள் ஏகாதசிக்கு முந்தன நாளான நேற்றைய நாளே தசமி என்று ஏகாதசி விரதத்தை தூங்கவிருக்கிறது நல்லது. முடியாதவர்கள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏகாதசியான இன்றைய நாள் கூட இந்த வீடியோ பார்த்ததுக்கு பின்னாடி கூட விரதத்தை துவங்கலாம். ஏகாதசிக்கு முந்தைய நாளும் விரதத்தை துவங்குவோர் அந்த நாளில் ஒருவேளை வந்து சாப்பிடலாம் என்று புராணங்களில் சொல்லப்படுது, ஆன்மீக நூல்கள்லையும் குறிப்பிடப்படுது. அதுவும் அதிக தளிகை இல்லாத பத்திய உணவாக இருக்க வேண்டும். பகவானுடைய திருநாமங்களை ஊதியபடி அந்த நாள் முழுக்க அமைதியான தியானத்தை பெருமாளுடைய பேர் சொல்லி மேற்கொள்ள வேண்டும். ஸோ அப்படி செய்ய முடியாதவங்க இன்றைய ஏகாதசி தினத்தன்று நீங்கள் மேற்படி நீங்கள் நான் சொன்னதை வந்து விரத மாதிரி இருக்கலாம். இன்றைய ஏகாதசி தினத்தன்று ஃபஸ்ட்டு வந்து நீராடி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பூஜையில் பெருமாள் படத்துக்கு முன்பு அமர்ந்து பெருநாமலுடைய திருநாமத்தை சொல்லி விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ விரதம் தொடங்குறது இன்றைய நாள் வந்து தொடங்குறமே ஒன்றும் பிரச்சனை இல்லையான்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. விரதம் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க இன்றைய நாளே வந்து விரதத்தை வந்து தொடங்கலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துளசிகளை வந்து பறிக்கக்கூடாது என்பதால் கண்டிப்பாக துளசியை வந்து ஆல்ரெடி சேகரித்து வைத்துட்டு இருக்கிறவங்க கிட்ட வாங்கி கொள்ளுங்க. மேலும் இன்றைய நாள் முழுக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கு பின்னாடி உபவேசம் வந்து இருக்க வேண்டும். அடுப்பில் ஏற்றதை எதையுமே இன்றைய நாள் சாப்பிடாம இருக்கணும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைய நாள் நான் சொன்னது போல் நீங்கள் கடுமையான விரதம் இருந்து பெருமாளை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். அதனால் இன்றைய ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுப்பில் ஏற்றாத சாப்பாடை வந்து இது பண்ணுங்க. அதாவது என்ன இந்த இடத்துல நான் சொல்ல வரேன்னா, இப்போ சில பேரால் விரதம் இருக்க முடியும், சில பேரால் விரதம் இருக்க முடியாது. அப்படி விரதம் இருக்க முடியாதவங்க இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சாப்பிட்டாகணும்ல. அதுக்கு அடுப்பில் சமைச்ச உணவை சாப்பிடாம அடுப்பில் ஏற்றாமல் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க. இப்போ உதாரணத்துக்கு பச்சைப்பால் குடிக்கலாம். அப்படி அந்த மாதிரி கொடுக்க முடியாதவங்க பழங்களை சாப்பிட்லாம். அந்த மாதிரி வந்து சொல்கிறேன், அந்த மாதிரி சாப்பிட்லாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதே போல் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக தாகத்துக்கு தண்ணீர் குடித்து தீருவோம். அப்படி தாகத்துக்கு தண்ணீர் குடிக்க வேண்டும் என்றால் நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரில் துளசி போட்டு துளசி தீர்த்தம் ரெடி பண்ணி அதை வந்து இன்றைய நாள் குடிங்க. அதே போல் முதியவர்கள், உடல்நிலை சரியாதவர்கள் பழங்கள் எடுத்துக்கொண்டு இந்த தீர்த்தத்தை இன்றைய நாள் குடித்து பெருமாளுக்கு விரதம் இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
உபவேசம் மட்டுமின்றி ஏகாதசி தினமான இன்றைய தினத்தில் இரவு முழுக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருமாலுடைய திருநாமங்களை சொல்ல வேண்டும். அதுதான் கட்டாய தனுசு ராசிக்காரங்க செய்யணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து சொல்ல வரேன். அதே போல் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ராமாயணம், பாரதம், கீதை போன்றவைகளை எல்லாம் படிக்கலாம், இல்லை கேட்க செய்யலாம். அதே போல் உபன்யாசம், திருமால் நாமமணிகளை கேட்கறது இதெல்லாம் இன்றைய நாள் பண்ணலாம். திருமால் நவமணிகள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதெல்லாம் கேட்கறது இன்றைய நாள் ரொம்ப விசேஷமானது. இன்றைய ஒரு நாள் இரவு முழுக்க எல்லா இந்திரங்களும் பகவானுடைய அனுபவங்களில் திளைக்க வேண்டும் என்பது இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்துடைய நோக்கம். அதனால தான் இந்த நாளில் வந்து தூங்கக்கூடாது அப்படிங்கிறத இவ்வளோ அழுத்தமாக வந்து சொல்கிறேன். இந்த நாளில் முழுக்க முழுக்க தூங்கவே கூடாது என்பது தான் இந்த நாளுடைய முக்கிய விதியாக குறிப்பிடப்படுது. மேலும் ஏகாதசியான இன்றைய இரவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விஷ்ணு கோவில்களில் நடைபெறக்கூடிய சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டு இறைவனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழுக்க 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 வழிபாடு செய்ய வேண்டும். முக்கியமாக இன்றைய தினம் மட்டுமே திறக்கப்படக்கூடிய அந்த சொர்க்கவாசலை கடந்து பெருமாளோடு பரமபதனை அடைவது சிறப்பானது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு பின்னாடி விரதம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ஏரியாவில் பெருமாள் கோவில் இருக்குல்ல, அங்கே போய் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது ரொம்ப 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 இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பான ஒரு விஷயமாக கருதப்படுது. இந்த வைகுண்ட ஏகாதசி வழிபாட்டில் நீங்கள் இன்றைய நாள் நான் சொன்னதை ஃபாலோ பண்ணுறதுனால தீராத நோய்கள் அத்தனையுமே தீரும், சகல செல்வங்களும் உங்களுக்கு பெருகும். அதை விட பகைவர்கள் பயம் இருக்கிறது எல்லாமே ஒளியும். அதனால் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து பெருமாள் வழிபாடு செய்திடுங்க. காயத்ரியை மிஞ்சிய மந்திரம் இல்லை, மாதாவை மிஞ்சிய தெய்வம் இல்லை, ஏகாதசியை மிஞ்சிய விரதம் இல்லை. இந்த வாக்கியத்துக்கேற்ப இந்த விரதத்துடைய பெருமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எடுத்துரைக்கப்படுது. இன்றைய நாள் ஏகாதசி விரதம் கண்டிப்பாக அனைவரும் இருக்க வேண்டும். ஏகாதசி விரதம் முடிந்த மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை துவாதசி திதி என்று திரும்ப நீங்கள் தூங்காமல் இருந்தாலும் காலையில் எந்திரிச்சு நீராடி திருமண், அதாவது திருமாலுடைய அந்த திருமணிட்டு துளசி தீர்த்தம் ஃபஸ்ட்டு அருந்த வேண்டும். அதை எடுத்துக்கொண்டு பின்னாடி கண்டிப்பாக விரதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முடிஞ்சிருச்சு. ஸோ விரதம் முடிஞ்ச கையோடு பெருமாளுக்கு காலையிலேயே இருபத்தி ஓரு வித காய்கறிகள் இடம்பெற்ற உணவை வந்து சமைத்து அதை பெருமாளுக்கு படைத்து நீங்கள் உண்ண வேண்டும். அந்த இருபத்தி ஒரு காய்கறிகளில் பரங்கிக்காய், அகத்திக்கீரை, நெல்லிக்காய் இந்த மூன்றும் கட்டாயம் இருக்க வேண்டும். பெருமை மிக்க இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தினை இருக்கிறது முப்பது சாரி முப்பது முக்கோடி தேவர்களும் நம்ம வந்து பலன் கொடுப்பதாக ஐதீகம். இதனால தான் இந்த நாளுக்கு வைகுண்ட முக்கோடி ஏகாதசி எனவும் பெயருண்டு.
இன்றைய வைகுண்ட ஏகாதசி நாளில் பெரியவர்களுடைய வழிகாட்டலின்படி எப்படி விரதம் இருக்கணுமோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். கண்டிப்பாக ஒவ்வொருவரும் இன்றைய நாள் விரதம் இருப்பீங்க அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். இந்த விரதம் இருக்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்க தெரிஞ்சு அவங்களும் விரதம் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் விரதம் இருக்கிறோம்னு நினைக்கிறவங்க விரதம் இருக்கட்டும் இந்த வீடியோ பார்த்து. மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான வீடியோ நிறைய நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.